साी साी। ோ கண்டிக்க அரசை கண்டிக்க அரசை கண்டிக்க ரத்து சட்டத்தை ரத்தை அபகரிக்காதே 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 அபகரிக்காதேத்தை அபகரிக்காதே அபகரிக்காது இறைவன் இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சய மரவாதே இறைவன் சொத்தை அபகரித்தால் இறைவன் அழிவு நிச்சய மரவாதே அழிவு நிச்சய மரவாதே வஞ்சிக்காதே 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 முஸ்லிம்களை வஞ்சிக்காதே முஸ்லிம்களை மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே வேற அறுப்போம் வேற அறுப்போம் வேற வெறுப்பு அரசியலை வேற அறுப்போம் வெறுப்பு அரசியலை காப்பாற்று அரசியல் சட்டத்தை காப்பாற்று அரசியல் அமைப்பு சட்டத்தை சமூக ஒற்றுமை வாங்கட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லும் சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும் சமூக மாட்டோம் அஞ்ச மாட்டோம்

பணிய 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 மாட்டோம் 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 அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு இறைவன் சொத்தை அபகரிக்காதே இறைவன் சொத்தை